இலுமினாட்டிகள் இவங்களுக்கு என்ன வேலை, இவங்க எப்படி உருவானாங்க, எப்படி ஒடுக்கப்பட்டாங்க? மக்கள் மத்தியில பகுத்தறிவு கருத்துக்களை பரப்ப விரும்பிய இலுமினாட்டிகள் தமக்கு ஆபத்தானவர்கள் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிட்ட நிலப்பிரபுக்களும் மதக்குருக்களும் உஷாரானாங்க. அந்த காலத்துல பைரேயன் நாட்டை ஆண்டு வந்த குரு மன்னன் கார்ல் தியோடர் இதை தடை செய்ய உத்தரவு பிறப்பித்தான். அதோட illuminati அப்படிங்கிற அறிவொளி இயக்கத்தோட கதை முடிஞ்சுது. இலுமினாட்டிகள் தடை செய்யப்பட்டு ஒரு 2 வருஷங்களுக்குள்ள 1789ஆம் ஆண்டு பிரெஞ்சு புரட்சி ஒண்ணு வெடிச்சுது. பிரெஞ்சு புரட்சியாளர்களும் பகுத்தறிவாளர்களா இருந்தாங்க. அவங்களும் மன்னர் ஆட்சிய மத மேலாதிக்கத்தை வெறுக்கிறவங்களா இருந்தாங்க. பிரெஞ்சு புரட்சிக்கு பின்னாடி மதம் தடை செய்யப்பட்டது, தேவாலயங்கள் இடிக்கப்பட்டது, மத நிறுவனங்கள், சொத்துக்கள் இதெல்லாம் அழிக்கப்பட்டுச்சு, பாதிரியார்கள் அடிச்சு விரட்டப்பட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் இலுமினாட்டிகள் ரகசியமா இயங்குறதா, அவங்களே பிரெஞ்சு புரட்சியோட பின்னணியில இருந்ததா நம்ப தொடங்கினாங்க மக்கள்.
அந்த மாதிரிதான் இலுமினாட்டிகள் பத்திய கட்டுக்கதைகள் உருவாச்சு. உலகம் முழுவதும் சுரண்டப்படுற பணம் மூலதனமா ஒரு இடத்துல குவியுது. இதனால லாபம் அடையறவங்க ஒரு சின்ன பிரிவினர் மட்டும்தான். மொத்த ஜனத்தொகையில 1% கூட இல்லாத பணக்காரர்கள் உலகத்தோட அரைவாசி செல்வத்தை சொந்தமா வச்சிருக்காங்க. அதையே 13 இலுமினாட்டிகள் குடும்பங்கள் உலக ஆள்வதா திரிச்சு சொல்றாங்க. இலுமினாட்டிகள் அப்படிங்கிற பெயர்ல யூதர்களுக்கு எதிரா இனவாத கருத்துக்களும் பரப்பப்படுது. ஆனா உண்மையான இலுமினாட்டிகளுக்கும் யூதர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. இது இடையில சிலரால இட்டப்பட்ட கட்டுக்கதை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த காலத்துல மேற்கு ஐரோப்பாவில வாழ்ந்த பாசிஸ்ட்கள் ரஷ்ய புரட்சியை யூதர்களோட சதியா பார்த்தாங்க. ஹிட்லர் கூட தன்னோட உரைகள்ல அதை குறிப்பிட்டு பேசிட்டு இருந்தாரு. ரஷ்ய கம்யூனிஸ்ட், அதாவது போல்ஷ்விக் கட்சியில யூதர்கள் தலைமை பொறுப்புல இருந்தாங்க. உதாரணத்துக்கு செம்படை தளபதி டிராஸ்கிய குறிப்பிடலாம். ஆனா அன்னைக்கு இருந்த சூழ்நிலை ரொம்ப வித்தியாசமானது. ரஷ்யாவுல யூதர்கள் இரண்டாம் தர பிரஜைகளா நடத்தப்பட்ட காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேற எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் யூதர்கள் மேல்நிலைக்கு வர முடியல. ரஷ்யாவுல மட்டுமில்லாம அன்றைய ஐரோப்பிய நாடுகள் முழுவதிலையும் இருந்த பேரினவாதிகள் சிறுபான்மையினமான யூதர்களை வளர விடாம ஒடுக்கி வச்சாங்க. illuminati பத்தி பொய் வதந்திகளும் யூத பயங்கரவாதிகளோட ரகசிய அறிக்கை அப்படிங்கிற வெறியூட்டும் நூலையும் நம்புறவங்களும் பரப்புறவங்களும் பெரும்பாலும் தீவிர வலதுசாரிகள், மத அடிப்படைவாதிகள், பழமைவாதிகள், தீவிர தேசியவாதிகள் தான். இன்னைக்கு இருக்கிற நம்மளால நம்பவே முடியாத பெரும் பணக்காரர்கள், உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறவங்க, ஆள்றவங்க இலுமினாட்டிய சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லப்படுது.